உங்கள் உயிரின் நோக்கத்தை உள்ளது உள்ளபடி உங்களுக்கு சொல்லித் தருபவர் குரு. உங்கள் உயிரின் உண்மையான நோக்கத்தை அளிப்பவர் குரு. நோக்கத்தை மாற்றும் எல்லோருமே உங்கள் வாழ்க்கையையே அழிக்கின்ற எதிரிகள், உங்கள் துரோகிகள். ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். யார் உங்கள் நண்பர், யார் உங்கள் வாழ்க்கைக்கு உதவுபவர், யார் உங்கள் வாழ்க்கையின் எதிரி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் உயிரினுடைய குறிக்கோள் என்ன என்ற உண்மையை உங்களுக்கு உணர்த்துபவர் குரு. அந்த உண்மையிலிருந்து உங்களை மாற்றி திரித்து வேறு நோக்கங்களுக்குள் அழைத்துச் செல்லும் எல்லோரும் உங்கள் துரோகிகள்.